புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட வாழப்பாடி பேருந்து நிலையத்தை திறக்க வேண்டும் என முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு சிங்கிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் சுப்பிரமணியன் மனு அனுப்பினார். அதற்கு போக்குவரத்து துறை தனது பதிலில் பேருந்து நிலையத்தில் சிறு சிறு வேலைகள் மற்றும் பேருந்து நேர அட்டவணை அமைக்கப்பட இருப்பதாக தெரிவித்துள்ளது. பேளூரை சேர்ந்தவர் அதிமுக பிரமுகர் ஜெயசீலன். சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவனுக்கு நெருக்கமானவர். பேளூர் வனக்குழு தலைவராகவும் பதவி வகித்து வந்தார். இன்று மாலை இவர் திடீரென தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இது குறித்து வாழப்பாடி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலம் லைன்மேடு கோகிலா திருமண மண்டபத்தில் ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் புதிய நம்பிக்கை குழு ஆறாம் ஆண்டு விழா மற்றும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெற்றது. இதில் செவ்வாய்ப்பேட்டை காவல் ஆய்வாளர் தேவராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சேலத்தில் இரண்டு கட்டங்களாக மக்களுடன் முதல்வர் திட்டங்கள் நடத்தி முடிக்கப்பட்டது. தொடர்ந்த மூன்றாம் கட்டமாக வருகின்ற நான்காம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை இருபது முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. அதற்காக ராமநாயக்கன்பாளையம், பூங்கவாடி, அம்மம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் முகாம் நடைபெற உள்ள இடங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டார். சேலம் மாவட்டத்தில் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் வக்கீல் பி சண்முகநாதன் மரியாதை நிமித்தமாக தம்மம்பட்டியில் உள்ள மூத்த நிர்வாகிகளை சந்தித்தார். அப்போது மூத்த நிர்வாகிகள் சண்முகநாதனுக்கு நினைவு பரிசு வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தமிழகம் முழுவதும் சார் பதிவாளர் அலுவலகங்கள் முகூர்த்த நாட்களில் செயல்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் இன்று பத்திரப்பதிவு அலுவலகம் திறக்கப்பட்டு பத்திரப்பதிவு நடைபெறும் என மக்கள் பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு வந்தனர். ஆனால் மாவட்டத்தின் பல்வேறு பத்திரப்பதிவு அலுவலகங்கள் மூடப்பட்டிருந்ததால் பத்திரப்பதிவு செய்ய வந்த பொதுமக்கள் விரக்தியுடன் திரும்பி சென்றனர். தமிழக அரசு கூறியும் பத்திரப்பதிவு அலுவலகம் திறக்கப்படாததால் அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்களின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாததால் பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள் இன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே சேலம் நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானது. தனியார் பேருந்தின் முன் சக்கரம் கழன்று சாலையில் ஓடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. சுதாகரித்துக் கொண்ட பேருந்தின் ஓட்டுநர் பேருந்தை சாமர்த்தியமாக நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டம் முழுவதும் கட்சி நிர்வாகிகளின் சார்பில் பொதுமக்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
தலைவர்களாம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும்.
ஆத்தூர் அருகே கெங்கவல்லி தாசில்தார் பாலகிருஷ்ணன் ஓடை ஆக்கிரமிப்பை அகற்ற பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது லஞ்சொழிப்பு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் தாசில்தாரை பணியிடை நீக்கம் செய்து சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி உத்தரவிட்டுள்ளார். சேலம் வாழப்பாடி அருகே உலகிலேயே மிக உயரமாக வடிவமைக்கப்பட்ட நாற்பத்தைந்து அடி உயர நந்தி சிலைக்கு மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.
மற்றவர்கள் யாரும் உள்ளே வர வேண்டாம். உங்களுக்கு உள்ளே ஓம் ஸ்ரீ
சேலம் லைன்மேடு பகுதியில் உள்ள மாநகர காவலர்கள் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஞானவேல் முருகன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று அதிகாலை நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் மாநகர காவல் ஆணையாளர் குடும்பத்துடன் பங்கேற்று இறைவனை தரிசித்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்பகனூர் திருவள்ளுவர் நகர் பகுதியில் தொடர்ந்து இரண்டு காவலர்கள் வீட்டில் பூட்டை உடைத்து மர்ம நபர்கள் திருட்டில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து ஆத்தூர் ஊரக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக இன்று பிற்பகல் சேலம் வருகை தந்த பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் சௌமியா அன்புமணிக்கு சேலம் காமலாபுரம் விமான நிலையத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அருள் மற்றும் மேட்டூர் தொகுதி எம்எல்ஏ சதாசிவம் ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து மேச்சேரியில் கட்சியின் கொடியேற்றி வைத்தார்.